இறைவன் மிகப்பெரியவன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அல்லாஹ்வோட அருட்கொடை வந்து கொண்டே இருக்கு. இப்போ இருக்கிறது வந்து 150 பாக்கெட்டுகள், 150 சின்ன மூட்டை அரிசி மூட்டை வந்திருக்கு கோயம்புத்தூர்லேருந்து. ஒவ்வொன்றும் 10 கிலோ பாக்கெட். இந்த பக்கம் வந்து மளிகை கிட்டு இருக்குது. ஒன்று ஒன்று வந்து 1300லேருந்து 1500 ரூபாய் பெருமானம் உள்ள மளிகை கிட்டு. ஆமாம், ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் ஓரளவுக்கு இருக்குது. இந்த விஷயங்களை ஒருத்தர் நிதி திரட்டி மேட்டுப்பாளையத்துலேருந்தும் கோயம்புத்தூர்லேருந்தும் நிதி திரட்டி முகமது இலியாஸ் அப்படிங்கிறவங்க நேற்றைக்கு வந்து நம்மிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறாங்க. ஏரல், ஆத்தூர், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்னு ஆற்றங்கரை கிராமங்கள், தாமிரபரணியை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள் இன்னமும் தூத்துக்குடியில் பல இடங்களில் தண்ணி வடியலை. நீடட் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப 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 கடினமாக இருக்குது அவங்களுக்குலாம். அடுத்த கட்டமாக மழை தான் நின்றுச்சே அப்படின்னா, தண்ணி தான் வடிஞ்சிருச்சே அப்படின்னாலும் அடுத்த கட்டமாக அவங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லை. இன்னமும் தண்ணி வடித்து வீடு சுத்தப்படுத்தப்படாத இடங்களுக்கு இவற்றை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். நேற்றுக்கு 8 கிராமங்களுக்கு 8 பகுதிகளுக்கு பயன்படணும்னு நியத்து வச்சு அந்த பணிகளை செஞ்சோம். இன்றைக்கு இவற்றை ஏற்றிக்கொண்டு கிளம்பணும். இந்த வேலைகளுக்கு உதவி செய்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மக்களுக்கு எங்களுடைய ஜஸாக்கல்லா ஹைர். இதை கொண்டு வந்து சேர்த்தவங்களுக்கும் அதுக்காக உழைத்தவங்களுக்கும் இறைவன் நிறைய நற்கூலியை பெருக்கி தரட்டும்னு நாங்கள் இங்கேருந்து துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.